வரேன். ஆ. இந்த சக்கரவள்ளி கிழங்கு என்ன பண்ணுறதுன்னா,
நீங்களே சொல்லுங்க. இப்ப நான் சொன்னேன்ல, திருப்பி சொல்லுங்க.
திருப்பி சொல்லவா? கரெக்ட் பண்ணிக்கோ என்னைய.
சொல்லுங்க.
அதாவது என்னென்னா, இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து நீ வளர்த்துறது அந்த கிழங்கு வளர்க்குறதுக்காக இல்லை, இந்த
ஃபிஷ் டேங்க்ல இருக்க நைட்ரேட் நைட்ரேட்டை குறைக்கிறதுக்காக.
ஆ குறைக்கிறதுக்கு.
அமோனியா நைட்ரேட் எல்லாத்தையும் வந்துட்டு இந்த கிழங்கு கன்சியூம் பண்ணி வளர்ந்துரும்.
ஆ ஆ சூப்பர்.
ஸோ இந்த டேங்க்ல ஆட்டோமேட்டிக்காக நைட்ரேட் வந்துட்டு குறைஞ்சிரும், அமோனியா எல்லாமே.
இந்த டேங்க்கில் என்ன செடி இருக்குன்னா லில்லி.
அது வந்துட்டு லில்லி.
இது இந்த லில்லிக்கு வந்து நைட்ரேட் ஆகாது. அதை வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்குது.
அப்படிலாம் இல்லை, நார்மலாக பிளான்ஸ் அதை கன்சியூம் பண்ணிக்கும்.
சரி, Okay okay.
அதுக்கு தான் பிளான்ஸ் வச்சிருக்கிறது.
ஆனால் இது ஒரு எக்கோ சிஸ்டம் இது.
ஆமாம், ஒரு எக்கோ சிஸ்டம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக பம்ப் இல்லாத டேங்க்ல இந்த மாதிரி வச்சோன்னா ஈஸியாக வளரும்.
ரைட், Okay fine. இதுவுமே அப்படி தான்.
ஹேங் பண்ணி விட்டா போதும். ஆமாம்.
ம் இப்படி வந்து கம்பியில் ஹேங் பண்ணிடலாம். ஆ இந்த இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, இது வந்து இப்படி பண்ணிக்கலாம்.
ம் ம்.
So nice, good.